எங்கள் அண்ணனை பத்தி அருமை எங்கள் கேப்டனை பத்தி அருமை மக்களே ஒரு புரியாமல் போயிடுச்சு அவர் தோல்வி அடையிது அவர் புரோகம் தான் வைத்து எங்கள் அண்ணன் இருக்கதை என் தம்பி விஜய பிரபாரன் கொண்டு கேப்டன் பிரபாரன் அப்படின்னா அந்த கேப்டன் பிரபாரனுக்கும் சிங்கம் மொழிங்க என்ன இருக்கு ஒண்ணு ஆனால் எங்கள் கேப்டனுக்கும் சிங்கம் மொழிங்க என்ன இருக்கு அப்படிங்கிறத ஒரு மூணு இன்சிடன்ட் பண்ண சொல்லு இந்த படம் ஆர்கே செலுமணி சார் அது ராஜு அந்த ஷோலே படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய படம் அதில் நான் வந்து ஓசியில் பார்க்கணும்னு சொல்லி சேம்பரில் போய் உட்காந்து அடி வாங்கி வெளியே வந்து அதெல்லாம் கதை விட்டுருங்க அவர் செலுமணி சாரோட தம்பி ராஜா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க அண்ணையை நேச்சுறாரு எப்படி பேசுகிறாருன்னு பொழுதுன்னு கேட்டுகிட்டே இருக்கேன் சும்மா இருந்தேன் சும்மா இருனே இருப்பார் நான் வந்து உதவி இயக்குநராக இருக்கும் பொழுது அதாவது என்னால் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னால் எனக்கு ஒரு லாஸு அப்படின்னா செல்லுமணி என்னென்ன என் வீட்டு பெட்ஷீட் காணா போச்சு எங்கன்னா எங்கள் ஊர் பெரியவளம் பக்கத்தில் கும்பக்கரையில் ஆட்டமா தேரோட்டமா சாங்கு நைட் எஃபெக்ட் மூணு மணி நாலு மணிக்கு தான் சாங் முடியுது அந்த சாங்கை பார்க்கோம்னா அந்த ஃபால்ஸுக்கு போகணும்னா ஒரு ஷார்ட் எடுப்பாங்க அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க நான் அந்த பாறை போய் பெட்ஷீட்டை வச்சு ஊற்றி பார்த்துட்டேன் அப்புறம் திருப்பி ஆட்டமானது ஆனது இங்கேயே ரெண்டு ஓடுனேன் திருப்பி வந்து பார்த்தேன் பெட்ஷீட்டாக தானே அதுக்கப்புறம் சைக்கிள் பஞ்சரு திருப்பி ஒரு வாரம் கழித்து சாங் முடிஞ்சிருச்சுன்னாங்க அங்கிட்ட ஆண்டிப்பட்டி பக்கத்தில் ஏதோ ட்ரெயின் ஃபைட் எடுக்கிறேன் நாங்கள் எங்கள் அம்மா சொல்லிச்சு அங்கேயும் பெட்ஷீட் எடுத்து பண்ணி நான் விளக்கம் முடிச்சா அப்புறம் இங்கே சினிமாவுக்கு வந்து அஸ்டன்ட் அந்த படம் ரிலீஸ் ஆக போதில் போய் பார்க்க முடியல எங்கள் கேப்டன் வந்து எங்கள் கேப்டன் இருந்ததுனால தான் நான் அஸ்டன்ட் இருந்தேன் ஏன்னா அவர் இருந்த ஆஃபீஸில் நான் சோறாயி சோர் சாப்பிட்டதுனால தான் எங்கள் சொந்தக்காரனே சொல்லிட்டு போயிட்டேன் இனிமேலையும் நீ சென்னை விட்டு வரவே மாட்டேன் உனக்கு சோறு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு நீ அங்கே நல்லா இருக்கும் அதை எங்கள் கேப்டனை வச்சுக்கிட்டே வேணி உண்டா படத்தில் நான் தான் ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் தான் நான் தான் எடுத்து நான் தான் ஆங்கராக நான் பேசினேன் அந்த பேசி முடித்ததுக்கப்புறம் எங்கள் நிக்காஸ் ப்ரொடியூசர் என் தாஜ் கன்னிமரா சாப்பிட போயிட்டாரு அப்போ எங்கள் கேப்டன் வந்து எங்கள் அண்ணன் சுதீஷ்கிட்ட சொல்லி அவன் சின்ன பிள்ளை சாப்பிட்டானே எங்கே இருக்கான்னு சொல்லி போய் பார்த்து நீ கன்னிமரால் வந்து சுதீஷ் சார் நீ சாப்பிட்டே சொன்னார் கேப்டன்னு அதை சொன்னேன் இல்லை நான் சாப்பிட்டேன் நீங்கள் தானே இருக்கேன் நான் இந்த அமீர்லாம் சாப்பிட்டுருப்போம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி என்னென்னா நான் சுந்தர்சி சார்கிட்ட அஸ்டன்டேட்ட வேலை பார்க்கும்போது எங்கள் சுந்தர்சி சார் வந்து ஒரு வீடு இருந்துச்சு அது கேப்டன் சாரோட வீட்டுக்கு எதிர்த்தாப்படி ஒரு வீட்டில் கூடியிருந்தார் அவங்க ஐவி சசியோட வீடு சீமா அவங்களோட வீடு அதில் ரெண்டாவது மாடியில் இருந்தார் வீட்டை வீடு கேப்டன் சார் வீடு நான் சாரை காலையில் பார்க்க ஏழரை மணிக்கு போயிடுவேன் போய்ட்டு அப்படியே பார்ப்பேன் பார்த்துட்டு இரவு ஏழரை மணிக்கு மேலே மாடிக்கு போவேன் மொட்டை மாடிக்கு போயிட்டு எதுக்கு போவோம் நான் டி சங்கரனே கேமராமேனு எல்லாரும் போய் உட்காந்து அங்கே பேசிக்கிட்டு போய் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு போவோம் அப்போ அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கேருந்து தூரமாக கேப்டன் பாரு ஷூட்டிங்கிலையும் நான் போகணுங்க வருஷம் பூரா ஷூட்டிங் போடுவது நீங்கள் ஒரே இடத்துல தொங்க அப்படின்பாரு ஆச்சு ஆச்சு காலையில் பார்க்கலாம் தூங்கு அப்படின்ட்டு போயிடுவார் அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து வர்றேன் விஜயகாந்த் சார் சாரைக்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும் சொல்லி இருந்து ஒரு கியூ பிரசாத்துலேருந்து காவிரி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு கியூ நிற்கிறதுக்கிட்டு முன்னாடி நான் அஸ்டன் ட்ராக்டர் வெளியே போய் ஏ ஓரமாண்டா ஓர்மா ஓர்மன் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா போன்னு தள்ளி தள்ளி விடுறேன் அப்போ விட்டுக்கிட்டே இருக்கல அவர் வந்து பார்க்குறாருல்லே சார் விதியாருக்காவே சார் சுந்தர் சார்டை வேணாம் அஸ்டன் ட்ராக்டர் அவரோட உதயகாந்தர் சொந்த அப்படியா எந்த ஊர் மதுரை பக்கம் பெரியவளோ அப்படியா இல்லை போட்டோ எடுத்துட்டாங்க வா நீ போட்டோ எடுக்கலையாரு நான் உங்களை வச்சு படம் எடுக்கணும் இல்லை உங்களை வச்சு படம் எடுக்கணும் அது என்ன சொல்றேன் நீ பத்திரிக்கிற பசங்க அப்படின்னு போயிட்டார் போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம் உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது எதுதாகுது விஜயகாந்த் சார வச்சு பண்ணணுமே பண்ணணுமே எதனா பண்ணுறது என்னடா பண்ணுறது அடுத்த சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கோம் அதில் ஒரு நாள் கெஸ்ட் ஹோல் பண்ணணும் விஜயகாந்த் சார் வச்சு யார் கெஸ்ட்ரோல் பண்ணுறது ஒரு நாள் யார் கெஸ்ட்ரோல் பண்ணி யாரும் பேசுகிறாங்க நான் இடையில கலைப்படி தானே சார் இருக்கார் சார் இருக்கார் விஜயகாந்த் சார் டே ஒரு நாள் எப்படி வருவார் அவர் எப்படி வருவார் நான் வர மாட்டார் பேசி பார்க்கலாம் சார் அப்புறம் பாலா சார் பேசினார் தானே சார் பேசினார் என்னை அனுப்பிச்சாங்க நான் நேராக போகிறேன் அவர் ஆபி வீட்டுக்கு போகிறேன் போனோன்னே என்னை பார்த்தேன்னு வட வட ஒரு பத்து நிமிஷம் வா என்ன என்னை ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டேரெக்டர் வந்து கதை சொல்லவர்

விசூர்யா நானுமா உள்ளா விசூரியா நினைவுதான் வரண்டா போடாங்க ஒரு பத்து நாள் கழிச்சு டேட்டு கொடுக்குறாரு ஃபிலிம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிற அவர் நடிச்சிக்கிட்டு இருக்காரு சார் என்ன நான் மேனேஜர் போயின்னா நான் வந்துட்டேன் போய் சொல்லுங்கள் டைட்டில் வந்துட்டோம் கேமராமேன் ரத்னவரெல்லாம் வந்துவிட்டோம் உள்ளே போங்கன்னு உள்ளே பொண்ணானே சார் யூனிட்டே வந்துருக்குன்னு ஒன்று அவனை போன முடிய உன்னை யாரு யூனிட்டை கூப்பிட்டு வர சொன்னா என்ன படம் எடுக்கணும் நீங்கள் சூர்யாவில் மீட் பண்ணுற சீன் நடக்குது இங்கே கேமரா இருக்கு இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்கு இங்கே டைரக்டர் இருக்காது நான் இருக்கேன் நீ எதுக்கு மே கூட செலவழிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் நீங்க ரத்னவேலி சூர்யா அது மூணு பேர் மட்டும் வாங்க மூணு பேர் தான் வரணும் மேனேஜரை கூட கூப்பிட்டு வாங்க அப்படிங்கிறதால அவர் ஷூட்டிங்க மூணு மணி நேரம் நிப்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும் நான் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறேன் சூர்யா சார் நான் ஒரு மாலையை போகிறேன் எதுக்கு சூர்யா மாலை செல்ல அப்படிங்கிற மூணு மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங் எவ்வளோ செலவாக அவ்வளவு நல்ல மனுஷன் டப்பிங் கொண்டு போய் அப்போயும் ஒரு பொக்கையை கொடுக்குறேன் இல்லை இல்லை வர்றதுக்கு ஐநூறுவா கூட இதுக்குடா ஏன்டா படத்து இவ்வளவு வளர்ந்துருச்சுங்க தம்பி பிரவாரோட தம்பி சின்னவர் சின்ன பண்ணி அவர் படம் மலேசியாவில் படம் அந்த படத்துக்கு நான் போய் நடிக்கணும்னு சொன்னாங்க ஏதேதோ பேச்சுவார்த்தை யாரோ ஏதோ பொருளை போட்டு ஏதோ போயிடுச்சு கேப்டன் போயிடுச்சு என்ன என்ன சிங்கப்புள்ளி காசு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு அண்ணே இல்லைன்னுங்கிற பிறகு நான் தகவல் சொல்லிட்டேன் நீ மலை சேர் வர நானும் போயிட்டேன் போய் ஒரு ஹீல்டனும் மேரிட்டு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருந்துச்சு நாலு மணிக்கு மேக்கப் போட்டேன் நாலு மணிக்கு மேக்கப் பண்ண போங்க அப்போ என்னை வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ மறக்க முடியும் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா முடி வெட்டி மண்டையில் உள்டா அவலாம் வச்சு ஒரு டாட்டு உள்ளா கொட்டி அப்படியே போயிட்டாலே காலையில் பஃபேல போய் சாப்பிடணுன்றாரு நான் அப்படியே கீழே இறங்குறேன் கேப்டன் அங்கே முன்னாடி உட்காந்து ஏதோ ஓட்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காரு சரி இப்போ இருக்கிறதாட்ட பேசுகிறோம் அப்புறம் பேசிக்கலாம் மலேசியாவில் அப்படியே நான் ஓரமாக போகிறேன் எனக்கு அப்படியே பார்க்குறாரு பார்த்துட்டு மேக்கப் பண்ண முடியாது மேக்கப் பெண் வந்தார் யூஸ் ஊற்றும் போகிறேன் மாதிரியா டவுசரை போட்டு தோடு கிடலாம் மாட்டி அவனை மாதிரியே சிங்கப்பள்ளிக்கு மேக்கப் கூடிய அவரை மேக்கப் பெண் பார்த்துருச்சார் அவர்தான் சார் சிங்கப்போ ஆமியன் நான் அவன் கூப்பிடுங்க இவ்வாக்க நானும் எப்படி தட்டுக்கிட்டலாம் ஏற்றுவேன் என்னடா காலையில நாலு வெண்ணி முட்டியா அவனே அவனை ஏன் என்னை பார்க்காம அங்கிட்டு போற இல்லை நான் உங்களுக்கு தொந்தரவு வாடா இவங்க இன்னும் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதை பத்தி நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணுவோம் நாலு நாள் தங்க சுட்டிங்க பதினாறு நாள் கூடுங்க என் கூடயே இருவார் அப்படி நடந்து போகும்போது என் தோல்பட்டிலேயே கை வச்சிருப்பார் ஏன்டா சிங்க அப்படின்னு பேர் வச்சாங்க நீ ஏன்டா அண்ணனுக்கு இன்னும் கதை வாங்கல நீ என்னடா சரி இந்த சீன் எப்படா எடுக்கலாம் ஆனால் நீங்கள் அந்த ரைஸ் மில்ஸ் நான் பழைய கதையே கேட்பேன் உன்னை கொன்றுவேன் இன்னை பேச வச்சுக்கிட்டே இருக்கார் பேசாமல் இருக்கிறப்பார் ஆனால் என் கூடவே இருப்பார் அந்த ஒரு நல்ல மனிதர் எப்படி மனிதன் நான் பேசிக்கிட்டே இருந்தேன் பத்து கொடுத்த எழுதுவேன் நல்ல பற்றி எங்கள் அண்ணன் கேப்டன் பெருவா இருப்பேன் கேப்டன் பேர் கொடுத்த எங்கள் அண்ணன் செல்லு எனக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் அவர் பூகள் என்னைக்கு இருக்கட்டும் சில பேர் இது அதாவது பூவில் ஒரு பூ இருக்குல்ல பூவில் ஒரு தேன் இருக்குமா அந்த பூக்குள்ள தேன் இருக்காது எல்லாம் சொல்லுவாங்க பூக்கள் ஒரு தேன் இருக்கும் அதுக்கு பேர் தேன் இல்லை அது பேர் பூந்தேன் அந்த பூந்தேனை குடிச்சிட்டு போயிட்டால் தேன் இடையிலே இருக்கு தேன் இல்லை அந்த தேனை கக்கி அதை தேனை உருவாக்கும் அதுதான் தேன் இங்கே இருக்குது பூந்தேன் எல்லோரும் பூக்குள்ள தேன் இருக்குது தேன் இருக்கின்ற ஸ்பூனில் ஊற்றி விட்டாங்க அதான் அது மாதிரி எங்க அண்ணனை பற்றி அருமை எங்கள் கேப்டன் பத்தி அருமை மக்களே உங்களுக்கு புரியாம போயிடுச்சு அவரை பற்றி புரியாமல் போயிடுச்சு அவர் தோல்வி நாடு அவரை துரோகம் தான் விளக்குச்சு எங்க அண்ணன் விட்டத எங்க அண்ணன் விட்டதை என் தம்பி விஜயபிரபாரை கொண்டு வருவது எங்கள் அண்ணா இருக்கான் அவங்க கொண்டு வருவான் நீங்க நல்லபடியாக இருக்கணும் சினிமாவுக்கு செஞ்ச போல் இன்னும் மக்களுக்கு சேர்ந்து நினைக்கிறீங்க விருதுனர் கைவிட்டாலும் நீ உங்களை எதுவுமே கிடக்காது எப்படம் ஓட ஓடப்போகுங்க எல்லாம் சொல்லிட்டாங்க எல்லோரும் பார்க்கத்தான் போகிறோம் நம்மளுடைய என்னுடைய இரநூறுவா பாக்கெட்டில் இருக்குது என் குழந்தைகிட்ட இருக்குது என் மனைவிட்டு இருக்குது என்னுடைய ஆயிரத்தி இரநூறுவா படம் வர ரிலீஸ் அன்னைக்கு எங்கள் அண்ணன் படத்துக்கு இருக்கும் நன்றி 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 வணக்கம்